எல்லாவற்றையும் தேவையில்லாத பேசிக்கொண்டு கூடாது. எதிரி யாரு நண்பர் யாருன்னு முடிவு பண்ணிக்கணும். நீ தேவையில்லாம பேசக்கூடாது. நீ எதிரியை தீர்மானிக்காம என் களத்துக்கு வந்த நீ புரிஞ்சுக்கணும். நீங்க மேடையில் ஏறி விடுதலை சிறுத்தைகளை பேசுறது, அண்ணன் திருமாவளவனை பேசுறது, அண்ணன் வைகோவை பேசுறது, பாட்டாளி மக்கள் கட்சியை பேசுறது, எழுதுறது, எங்க ஐயா மருத்துவரையோ ஐயா சின்னையா அன்புமணியை பேசுறதோ இதெல்லாம் கூடாது. இவர்களை எதிர்க்க நீ கட்சி ஆரம்பிச்சா நீ நினைச்சினா கட்சி விட்டு போயிட்டே இரு. அவர்களுக்கு எதிராக அந்த கட்சி தொடங்கப்படலையே, அந்த கோட்பாட்டு தத்துவத்தை எதிர்த்து இது வரலையே, அதுக்கு எதிராக இது தொடங்கப்படலை, அப்படி இது வரல. இது எதிரி யாருன்னு தெரிஞ்சுதான் இது களத்துக்கே வந்திருக்கு. இந்த அரசியல் இயக்கம் பேசவே கூடாது. அவர்கள் விமர்சிக்கிறார், அதான் அதை விட்டுங்க. அவர்கள் விமர்ச தாங்கிக்க. ஊடகத்தை அணுகுகிறவர்கள், ஊடகத்தில் இயங்குகிறவர்கள், வலையொலியில் இணையதளத்தில் பதிவிடுகிறவர்கள், பதிவேற்றுகிறவர்கள், பொது விவாதங்களுக்கு செல்கிறவர்கள், மேடைகளில் ஏறி பேசுகிறவர்கள், நான் உட்பட நாம் பேசுவது நம்மை பெற்றவர்களுக்கு, நம் உடன் பிறந்தவர்களுக்கு, நம் உறவினர்களுக்கு என்கிற எண்ணம் ஒவ்வொரு என் உடன் பிறந்தார்களுக்கும் இருக்கும். என் தம்பியோ தங்கச்சியோ எங்கள் அம்மாவோ அப்பாவோ அதை பற்றி பிரச்சனை இல்லை, உங்க எல்லாருக்கும் இருக்கும். நீங்கள் எழுதுகிற எழுத்து, பதிவு செய்கிற ஒரு வார்த்தை ஒவ்வொன்றும் மிக கவனமானதாக இருக்கும். உடைந்த கண்ணாடி எப்படியோ அதுபோல நீங்க உதிர்த்து விட்ட வார்த்தைகளும் பதிவிட்ட எழுத்துகளும் அப்படிதான். உடைந்த கண்ணாடி எப்படி கூர்மையான ஆயுதமா மாறி கிழிக்குமோ அப்படி நீங்க பேசிவிட்ட வார்த்தைகளும் தவறான வார்த்தைகள், தவறான பதிவுகள் அதே மாதிரி காயத்தை ஏற்படும். தெரியாம செஞ்சுட்டேனே, நான் செய்யல, யாரோ எழுதுனதை முன்னகர்த்தினேன், அந்த விளக்கமெல்லாம் இங்க சமூகத்துல சட்டத்துக்கு முன்பு எடுபடாது. தெரியும், நம்ம ஒரு போக்கில் ஓடிக்கொண்டிருப்போம், திடீர்னு ஒருவருக்கு சிறை வரும். என்னன்னா அவர் முகநூல்ல ஒரு பதிவிட்டாருன்னு வரும். அது அவசியமானதா? இல்லை. கட்சி பதிவிட சொல்றதா? இல்லை இல்லை. தலைவர் பிறந்த நாளுக்கு எல்லாரும் வாழ்த்து போடணும், அது போடணும். ஒரு போராட்டத்தை முன்னெடுக்குது, அந்த போராட்ட வடிவமைப்பை தன் முகப்புல வைக்கணும், அது குறித்த செய்தியை பகிரணும், அதுக்கு யாரும் தடை இல்லை. ஆனா அப்படி இல்லை, எதையாவது எழுதுறது, எதையாவது பேசுறது, எதையாவது அந்த மாதிரி செய்யறது அமைப்பாகாது, இயக்கமாகாது. எல்லாவற்றிலும் மேம்பட்டு மக்கள் இராணுவமாக மாறாது. முன்னின்று வழி நடத்துகிற, வழி நடத்தி போகிற, அவன் காட்டுகிற பாதையில் பயணிக்கிற ஒரு இயக்கமாக இது இருக்காது. அப்ப மேய்ப்பன் சரியில்லை அப்படின்னு ஒண்ணு, நீ எங்கேயோ ஒரு ஓரத்துல போடுறது ஒரு பதிவுக்கு கட்சி பொறுப்பேற்க வேண்டியது வருது, அது சமூகத்தின் முன்பு பதில் சொல்ல வேண்டியது வந்து. அந்த நெருக்கடி யாரால் உருவாகுது? அவர் யாருன்னே தெரியாது. அவர் கட்சியில உறுப்பினரா இல்லையா? நீங்க சொல்ற மாதிரி ஃபேக் ஐடின்னு ஒரு தவறான ஒரு முகவரியை வச்சுக்கிட்டு ஒருத்தர் பதிவை போட்டு படுத்துடல, எது வேணாலும் நடக்கலாம்ல. என்னோட படம் எடுத்துக்கொண்டவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? கணக்கு இல்லை. ஆனால் யாரோ ஒருவர் அவர் என்னோட எடுத்துக்கொண்ட படத்தை அலைபேசியிலேயோ அல்லது சட்டப்பையிலேயோ எதிலேயோ வைத்துக்கொண்டு அவர் சட்டவிரோதமான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டு விட்டால் நானும் குற்றவாளியாக.
அப்படிதான் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும், நம் மீது நடத்தப்பட்ட விசாரணைலாம் அவங்க யாருனே தெரியாது. ஆனால் பழியை நாம் ஏற்க வேண்டியிருக்கு. அதனால் நமக்கு வந்து பல நாட்கள் நம் பயணம் முடக்கம், வேலை திட்டம் முடக்கம், அது குறித்த செய்திகள், அது குறித்த விவாதம் அவசியமற்றது. அந்த செய்தி வந்த உடனே நான் எடுத்து சொன்ன தலைமையில, அதாவது ஆன்லைன் மூலமா, இந்த வலைத்தளத்தின் மூலமாக உறுப்பினர் சேரலாம் என்பதை தடுத்து நிறுத்தினேன். யார் வேணாலும் உறுப்பினர் அப்படி எடுத்து அட்டையை வச்சுட்டு அவன் சட்டத்துக்கு புறம்பான ஒரு செயலை செய்து விட்டு பழியை நம்ம மேல போட்டு போயிட முடியும். அதை வைத்துக் கொண்டு உயர்ந்த நோக்கோடு நிற்கிற இந்த பேரியக்கத்தை தடை செய்ய முடியும். அதுக்கு ஒரு துளி அளவு கூட வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. நாம் தமிழர் பிள்ளை, நீங்கள் ஒரு அரசியல் கட்சி அதுல இருக்கல, நீங்கள் சீருடை அணியாது கருவி ஏந்தாத மக்கள் இராணுவம் என்பதை நாம் தமிழர் பிள்ளைகள் மறந்துவிடக்கூடாது. என் அன்பிற்குரியவர்கள், அருமை உடன் பிறந்தார்கள், உங்கள் எழுத்தும் பேச்சும் மிகுந்த கவனத்துக்குரியதார். கடித்த வார்த்தைகளை தவிருங்கள். பிறரை விமர்சிக்க வேண்டியது இருந்தால் கண்ணியத்தோடு அழைத்து மதிப்பிற்குரிய ஐயா அவர்கள், பெருந்தகை அவர்கள், போற்றத்தக்க அவர்கள் ஏன் இப்படி செய்தார்கள் என்று சொல்லுங்கள். எல்லாவற்றையும் தேவையில்லாத பேசிக்கொண்டு கூடாது. எதிரி யாரு நண்பர் யாருன்னு முடிவு பண்ணிக்கணும். நீ தேவையில்லாம பேசக்கூடாது. நீ எதிரியை தீர்மானிக்காம என் களத்துக்கு வந்த நீ புரிஞ்சுக்கணும். நீங்க மேடையில் ஏறி விடுதலை சிறுத்தைகளை பேசுறது, அண்ணன் திருமாவளவனை பேசுறது, அண்ணன் வைகோவை பேசுறது, பாட்டாளி மக்கள் கட்சியை பேசுறது, எழுதுறது, எங்க ஐயா மருத்துவரையோ ஐயா சின்னையா அன்புமணியை பேசுறதோ இதெல்லாம் கூடாது. இவர்களை எதிர்க்க நீ கட்சி ஆரம்பிச்சா நீ நினைச்சினா கட்சி விட்டு போயிட்டே இரு. அவர்களுக்கு எதிராக அந்த கட்சி தொடங்கப்படலையே, அந்த கோட்பாட்டு தத்துவத்தை ஏற்று இது வரலையே, அதுக்கு எதிராக இது தொடங்கப்படலை, அப்படி வரல. இது எதிரி யாருன்னு தெரிஞ்சுதான் இது களத்துக்கே வந்திருக்கு. இந்த அரசியல் இயக்கம் பேசவே கூடாது. அவர்கள் விமர்சிக்கிறார், அதான் அதை விட்டுங்க. அவர்கள் விமர்ச தாங்கிக்க, விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறுகளை கடக்க தெரியாதவன் அற்ப வெற்றியை கூட தொடரும். இது உலகம் முழுமைக்கு இருக்கிற எல்லாரும் கற்பிச்சுட்டாங்க, எல்லாரும் கற்பிச்சுட்டாங்க. உன்னை விமர்சிப்பவனுக்கு நிரூபிக்க போராடாதே, உன்னை நம்பி நிற்கிறவனுக்கு உண்மையா இருக்க போராடு. இது லெனின். விமர்சனம் கூட ஒருவித பாராட்டுத்தான். நீ யாரையோ ஒருவனை பொறாமைப்பட வைத்திருக்கிறாய். இது ஹிட்லர். எல்லோரும் உன்னை பின்னாடி நின்று விமர்சித்தால் நீ எல்லோருக்கும் முன்னாடி நிற்கிறாய் என்று பொருள். கூட்டத்தில் யாராவது ஒருவன் எதிர்த்தால், யாரோ ஒருவன் எதிர்த்தால் நீ வளர்கிறாய் என்று பொருள். ஒரு கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருள்.
விமர்சனம் இல்லாத வியர்க்காமல் விளையாட முடியாது. எங்கண்ணன் எனக்கு சொன்னது, விமர்சனம் என்பது வெறும் சொற்கள் தான், நம்மை காயப்படுத்தும் கற்கள் அல்ல. வைரக்கற்களை விட்டெறிந்தால் எடுப்போம், வெறும் கற்களை விட்டெறிந்தால் தடுப்போம். அவ்வளவு. உங்க அண்ணன் உங்களுக்கு சொல்றது, வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாத வளர முடியாது. விமர்சனங்களை உரமாக்கு, உன் லட்சியத்தை அதில் மரமாக்கு. அவ்வளவுதான். போட்டு அவன் பேசிட்டானே, இவன் பண்ணிட்டானே, நம்மை விமர்சிச்சு போடுகிற வலையொலியாளர்களுக்கு அதிகமாக எண்ணிக்கை சேர்ப்பது யார் தெரியுமா? நாம் தமிழர் பிள்ளைகள் தான். அவன் வம்புக்கு என் படத்தை போட்டுக்கான், அண்ணன் என்ன பேசிட்டான்னு பார்ப்போம். நீ 4 பேர் பார்க்கறத 40 ஆக்குற, 40 400 ஆக்குற, 400 4000 ஆக்குற, 4000 40 ஆயிரம் ஆக்குற, 40,000 4 லட்சம் ஆக்கிற. அவன் இருந்த இடத்துல காசு வருது. நல்லா நம்மளை திட்டி திட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவன் சொன்னால, திட்டி திட்டி பேசினாலும் வட்டியிலே சோறு வப்பா அப்படின்னு நம்மளை திட்டி திட்டி பேசி நம்ம வட்டியில சோறு ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். தவிர்த்து விடு, தவிர்த்து விடு. சும்மா போட்டு அதை எதையாவது பார்த்துருக்காத. அவன் உள்ள வர வைக்கிறதுக்கு பார்ப்பான்பா. எங்க ஊர்ல நான்லாம் படிக்கும்போது சில்கு சுமிதாவின் கவர்ச்சி நடனம்னு போட்டுருவான். அந்த அம்மா அது இருக்குதோ இல்லையோ தெரியாது, ஒரு நடனத்துக்கு கதாநாயகன் கதாநாயகெல்லாம் விட்டுட்டு பெரிய படமா சில்கு படத்தை போட்டுருவான். அப்ப நாங்கெல்லாம் அந்த சண்டை காட்சி அதை போடுவான், துண்டறிக்கை ஒன்று கொடுப்பான், துண்டு சிட்டு. சில்கு சுமிதாவின் கவர்ச்சி நடனம், ஜெயமாலினியின் கவர்ச்சி நடனம், அதிரடி சன் மயில் கூச்சரியும் சண்டை காட்சிகள் நிறைந்த படம், டுபான் மெயில். அது அந்த அந்த காலகட்டத்தில் டுபான் மெயில் அப்படின்னு, ரிவால்வா ரீட்டா அப்படின்னு குதிரை, அது மாதிரி அந்த சில்க் படத்தை போட்டு உள்ள குடிச்சு வர்றான்ல, அது மாதிரி தான் சீமான் படத்தை போட்டு உள்ள திறக்க வைக்கிறது. இங்க கூட ரைமிங்க அதானே. செய்யாத அந்த தவறை செய்யாத, எச்சரிக்கை. அறுக்கிற ஆட்டுக்கு இறை கொடுக்குற மாதிரி நீ ஏன் கசாப்பு கடைக்காரனையே நம்புற? அவன் காட்டுவது கருணை அல்ல, கழுத்தை வெட்டுவதற்கான வேலை. நீ அங்க போய் சிக்காத. உனக்கான வலையொலி எதுன்னு தெரியலன்னா நீ எது களத்தில் நிற்கிற? நீயே வலையொலியா மாறுன்னு நான் கெஞ்சிட்டே நீ மாற மாட்ற.